Hi hello welcome back to Rishi Times. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தி நம்ம புது வீட்டில் தான் வந்து கொண்டாட போகிறோம். அதுதான் வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து பாப்பா வந்து அம்மா இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்திக்கு வந்து பால் கொழுக்கட்டையும் அதுக்கப்புறம் வந்து ரசகுல்லா செஞ்சு சாமி கும்பிடலான்னு சொன்னான்னு சொல்லி சரின்னு சொல்லி நானும் செய்யலாம் பாப்பான்னு சொன்னேன். இப்போ அவள் தான் வந்து நான் தாம்மா செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு பால்லாம் வந்து என்ன பண்ணுறான்னா அடுப்பில் எடுத்து ஊற்றி இருக்கிறா. ஒரு பாத்திரத்தில் ஊற்றி பால் காய வச்சுட்டு இருக்கா. பாப்பானால கொஞ்சம் அடுப்பில் வந்து கொஞ்சம் தீயெல்லாம் ரொம்ப இருக்கும் அப்படின்றதுக்காக நானும் கூட ஹெல்ப் பண்ணி பாலை வந்து நல்லா கிண்டி விட்டேன். இப்போ வந்து நல்லா பால் வந்து பொங்கி வர்றது. பொங்கி வந்த டைமில் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ரசகுல்லா செஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காக ரசகுல்லா செய்யறதுக்கு பால் நல்லா பொங்கின பிறகு இது மாதிரி ஒரு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டோம்னா பால் நல்லா நம்மளுக்கு திரிஞ்சு பால் தனியாகவும் தண்ணி தனியாகவும் வந்துடும்.
பாருங்க கைஸ், பால்லாம் தனியாக வந்துடும், தண்ணி வந்து தனியாக வந்துடும் எலுமிச்சை பழம் புழிஞ்சோன்னா. இப்போ இதை எடுத்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஒயிட் கிளாத் போட்டுட்டு ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஓகேங்க கைஸ், இப்போ வந்து இதை அப்படியே ஹாஃப் அன் ஹவர் கூல் பண்ணிடலாம். இப்போ வந்து இந்த பன்னீர் எடுத்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கலாம் கைஸ். பாருங்க கைஸ், நல்லா மாவு சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ உருண்டை பிடிச்சிடலாம்.
వాటిని ఉట్టలు పెట్టండి పెట్టండి మూటలు పెట్టండి ఉట్టలు పెట్టేట్టుగా మరి சின்ன சின்ன நிற்கணும் உருண்டை உருண்டை கணக்கு பெற்றுக்கத்தாம்.
உருண்டையாவா தட்டையாவா?
அவ்வளோதான் நானும் வச்சேன்.
இல்லை, இன்னும் ஒரு அடி அடிச்சு.
இட்டின்னு பாருங்க, குட்டி குட்டியாக உருண்டைகள் எல்லாமே வந்து நம்ம வச்சு முடிச்சாச்சு.
ம்.
சாஃப்டாக மாவு பிசைஞ்சு சின்ன சின்ன உருண்டை வந்துடுச்சு, ரெடி ஆகிடுச்சு நம்மளுக்கு.
இப்போ பாருங்க கைஸ், இப்போ வந்து ஒரு கப்பு சர்க்கரை எடுத்துக்கலாம். அந்த ஒரே கப்பில் இப்போ அஞ்சு கப் தண்ணி எடுத்துக்கலாம்.
ஆட் பண்ண பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். அப்போ தான் வந்து தண்ணியில் வந்து சர்க்கரை எல்லாம் நல்லா கரையும்.
இப்போ பாருங்க கைஸ், சர்க்கரை தண்ணி காஞ்சிருச்சு. இப்போ ரசகுல்லா போடலாம்.
வேணும் நல்லா உருண்டைகள் எல்லாத்தையும் தண்ணியில் போட்டுங்க. நம்ம வந்து என்ன பண்ணால் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். அப்போ தான் வந்து உள்ளே வந்து சுகர் சிரப் எல்லாமே இறங்கும். நல்லா வந்து ரெண்டு பக்கம் பெரட்டி விட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வந்து பாயில் பண்ணால் போதும். சூப்பரான ரசகுல்லா நம்மளுக்கு ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், சைஸ் எல்லாமே வந்து டபுளாக வந்து பெருசாகி வந்திருக்கு. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ரசகுல்லா ரெடி ஆகிடுச்சு. நல்லா நம்ம போட்டதை விட ஒரு மடங்கு பெருசாகி நம்மளுக்கு சூப்பரான ரசகுல்லா ரெடி ஆயிடுச்சு. அதை வந்து ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
இப்போ பாருங்க கைஸ், பால் கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு வந்து மாவு ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ கொழுக்கட்டைக்கு மாவு ஒரு சைடு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு.
இருந்தாங்க.
அதுக்குள்ளே நம்ம பால் காய வச்சு எடுத்துக்கலாம்.
வந்து இன்னொரு சைடு வந்து பால் வந்து காய வச்சுட்டு அதுக்குள்ளே வந்து மாவு பிசைஞ்சிட்டாங்க. குட்டி குட்டி உருண்டைகளாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி குட்டி குட்டி உருண்டைகள் வச்சாச்சு.
சர்க்கரை ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இல்லை பால் தெக்காய் பால் சிரப்பு ரெண்டு.
பார்த்திங்க அப்படின்னா ஏலக்காய் தூள் பால் பொங்கன பிறகு பா சர்க்கரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி பால் ரெடியான பிறகு நான் எடுத்து வச்சிருந்த ஒரு கப் தேங்காய் பாலையும் அதில் உள்ளே போட்டேன். உள்ளே போட்டு நான் குட்டி குட்டியாக உருண்டை வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதையும் வந்து அதில் ஆட் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் பாயில் பண்ணுங்கள். சூப்பரான பால் கொழுக்கட்டையும் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. ரசகுல்லாவும் ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொஞ்சம் நேரம் கிண்டி விட்டால் செம்ம டேஸ்ட்டான ரசகுல்லா பால் கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரசகுல்லாவும் பால் கொழுக்கட்டையும் ரெடி ஆயிடுச்சுல. அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம வீட்டு விநாயகரை அலங்காரம் பண்ண போகிறோம். அதுக்கு எங்கள் அத்தை இன்றைக்கி என்ன சொன்னாங்கன்னா, பச்சை கலர் பாவாடை செஞ்சு ரெட் கலரில் வந்து விநாயகருக்கு துண்டு செய்யலாம் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லி சரி நான் அவங்கக்கிட்ட ஒரு புதுசாக ஒரு கிளாத் கொடுத்தேன். அவங்க வந்து பாவாடை தைச்சிட்டு இருக்காங்க. பாவாடை தைச்சி லேஸும் ரெடி பண்ணிட்டாங்க. சாமியெல்லாம் வந்து அலங்காரம் பண்ணி முடிச்சுட்டு அவங்க பாவாடை ரெடி பண்ணாங்களோ அதுக்குள்ளே சூப்பராக விநாயகர் ரெடி பண்ணியாச்சு. பாப்பா நான் தான் வந்து ஊதுபத்தி காமிப்பேன் அப்படின்னு சொல்லி பற்றி காமிச்சிக்கிட்டு இருந்தா. பாருங்கள், விநாயகர் அழகாக வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அருகம்புல் வச்சு பாப்பா தான் இந்த கொடையெல்லாம் ரெடி பண்ணுனா. பாருங்கள், தேவையான ஃப்ரூட்ஸ் எல்லாமே வச்சாச்சு. வீட்டில் விநாயகர் சதுர்த்தி இவ்வளோ அழகாக சூப்பராக செலிப்ரேட் பண்ணது எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. வருஷம் வருஷம் சிம்பிளாக தான் செலிப்ரேட் பண்ணுவோம். இந்த வருஷம் நாங்கள் ரொம்ப கிராண்டாக பண்ணல, ஓரளவுக்கு பண்ணோம். அடுத்த வருஷம் இன்னும் சூப்பராக பண்ணலான்னு இருக்கோம். பாப்பா பாருங்கள் ஊதுபத்தியெல்லாம் காமிச்சிக்கிட்டு இருக்கா. பெரிய விநாயகருக்கு பக்கத்துலேயே குட்டியோண்டு ஒரு விநாயகர், அது பாப்பாவோட விநாயகர், அதையும் வந்து எடுத்து வைக்க சொல்லி வச்சாச்சு. பாருங்கள், கொழுக்கட்டை அப்புறம் பார்த்திங்கன்னா ரசகுல்லா எல்லாமே சூப்பராக சாமிக்கு ரெடி ஆயாச்சு.
அர்ச்சியொன்றிடம் அச்சது பொடி செய்து அதிதீரா அப்டியரதுகொடு சுப்ரா மணிகொடும் அப்புட மகனிட இடமாட்ட அர்ச்சியொன்றிடம் அச்சது பொடி செய்து அதிதீரா அப்டியரதுகொடு சுப்ரா மணிகொடும் அப்புட மகனிட இடமாட்ட.
சாமியெல்லாம் வந்து தேங்காய் பழமெல்லாம் உடச்சி வச்சு ச தீ தீர்த்தமெல்லாம் காமிச்சதுக்கப்புறம் எங்கள் மாமனார் மாமியார் ரெண்டு பேரும் வந்து சாமி பாட்டு பண்ணாங்க. சாமி
இன்னும் எங்க எங்க இந்த இப்ப சூட காட்டுறது?
சாம்பிராணி வச்சு த சூடத்துக்கு தட்டு வச்சுருக்கேன்.
சரி, பெரிய தட்டு ஒன்று எடுத்துறியா?
Happy Vinayagar Chaturthi guys, bye.
ஒரு வழியாக நாங்கள் வந்து சூப்பராக விநாயகர் சதுர்த்தி புது வீட்டில் செலிப்ரேட் பண்ணிட்டோங்க. எல்லாத்துக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.